மும்பையில் மகாராஷ்டிராவில் வந்து ஒரு தமிழ்நாடு ஆதார் கார்டு அட்ரஸ் உள்ள ஒரு பெண் வந்து செயினில் காட்டுக்குள்ளே வந்து கட்டி போட்டு அவர் கணவர் என்ன செஞ்சார்னா தப்பிச்சு போயிடுறாரு. அப்போ அந்த பெண் வந்து எத்தனை நாளில் வந்து அதில் கட்டப்பட்டிருக்காங்கன்னு போலீஸ்க்கு தெரியலை. ஆனால் அங்கே வந்து ஒரு மாடு மேய்க்க போன ஆள் வந்து இந்த பெண் பெண்ணோட முழங்கல் சவுண்டை கே கேட்டுட்டு வந்து என்ன செய்கிறாங்கன்னா போலீஸுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. கம்ப்ளைண்ட் பண்ணால் போலீஸ் வருது. அவங்க வந்து ரொம்ப ஒல்லியாக போய் கிட்டத்தட்ட அது பல நாள் இரு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒல்லியாக போய் என்ன செய்யாங்கன்னா போலீஸ் வந்து காப்பாற்றுது அவங்கள. இப்போ போலீஸ்க்கு காப்பாற்றும் போது அவங்கள்ட்ட ஆதார் கார்டை பார்க்குறாங்க, தமிழ்நாடுடைய ஆதார் கார்டு. ஆனால் அவங்கள்ட்ட யூஎஸ் யூஎஸ் வந்து இது இருக்குது, சிட்டிசன்ஷிப் இருக்குது, யூஎஸ் சிட்டிசன்ஷிப் வச்சுருக்காங்க. என்ன அந்த யூஎஸ் சிட்டிசன்ஷிப் வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. அப்போ வந்து இது வந்து இப்போ கட்டப்பட்டு வந்து பல நாட்கள் ஆயிருக்கும்னு என்ன போலீஸ் வந்து சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அவங்க வந்து ரொம்ப வந்து ஒரு கம்புக்குச்சி மாதிரி இருக்காங்க. அந்த பாருங்கள், அந்த ஃபோட்டோவில் வந்து எல்லாம் தெரியுது பாருங்கள். என்ன அவங்க வந்து ஆள், ஆனால் ஒரு ஃபாரினர்ஸ் தோற்ற மாதிரி இருக்காங்க. ஆனால் போலீஸு இந்த என்டிடிவி நியூஸில் வந்து போட்டிருக்காங்க, அது வந்து தமிழ்நாட்டுடைய ஆதார் கார்டு இருக்குது அப்படி அப்படின்னு போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய ஆதார் கார்டு அட்ரஸ் இருக்குன்னு போட்டிருக்காங்க. யூஎஸ் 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 பாஸ்போர்ட்டு அவங்க வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி என்டிடிவி நியூஸில் வந்து அந்த செய்தி வந்திருக்கு. இது வந்து இன்னைக்கு தான் இந்த நியூஸை பார்த்தேன். சரி உடனே ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். இது அதனுடைய ஃபோட்டோக்கள்லாம் பாருங்கள். அந்த பெண் வந்து நல்லா ஒரு ஃபாரினர்ஸ் தோற்றமாகவே இருக்குது. ஃபாரின் ஒருவேளை வந்து வெள்ளைக்காரன் வந்து த வெள்ளைக்கார பெண்ணு தமிழ்நாட்டு ஆணை கல்யாணம் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு கூட தெரியலை. ஆனால் கணவர் தான் என்ன செஞ்சாங்கன்னா கட்டி போட்டு தப்பிச்சு போயிருக்கலாம் அப்படின்னு வந்து போலீஸ் வந்து சந்தேகிக்கப்படுது. பாருங்கள், இறைவன் வந்து அந்த பெண்ணை காப்பாற்றணுங்கிற நோக்கத்தில் வந்து ஒரு மாடு மேய்க்கிறவர் வச்சு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்து கொடுத்து க பாதுகாத்துருக்காங்க. அப்போ இறைவன் நாடினாத்தான் ஒரு மனிதனோட உயிர் போகுங்கிறது இது வந்து ஒரு ப்ரூஃபுங்க. அப்போ இந்த பெண்ணை வந்து காப்பாற்றணும்னு இறைவனுடைய நோக்கம். பாருங்க, ரொம்ப கம்புக்குச்சி மாதிரி இருக்காங்க. அவங்க உயிரோடு இருந்தது பெரிய ஆச்சரியம். அந்த பாருங்க ஃபோட்டோவில் பாருங்க, ரொம்ப கம்புக்குச்சியாக இருக்காங்க. அதை அது அது சம்மந்தமான வீடியோ தான் இது. அந்த பெண்ணை காப்பாற்றி போலீஸ் வந்து என்ன செஞ்சாங்கன்னா கோவா ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்த காட்சிகள்லாம் அதில் இருக்கு பாருங்க வீடியோவில். காப்பு காப்பாற்றி கொண்டு வந்து இப்போ வந்து என்கொயரி பண்ணி மும்பையில் மகாராஷ்டிராவில் வந்து ஒரு தமிழ்நாடு ஆதார் கார்டு அட்ரஸ் உள்ள ஒரு பெண் வந்து செயினில் காட்டுக்குள்ளே வந்து கட்டி போட்டு அவர் கணவர் என்ன செஞ்சார்னா தப்பிச்சு போயிடுறாரு. அப்போ அந்த பெண் வந்து எத்தனை நாளில் வந்து அதில் கட்டப்பட்டிருக்காங்கன்னு போலீஸ்க்கு தெரியலை. ஆனால் அங்கே வந்து ஒரு மாடு மேய்க்க போன ஆள் வந்து இந்த பெண் பெண்ணோட முழங்கல் சவுண்டை கே கேட்டுட்டு வந்து என்ன செய்கிறாங்கன்னா போலீஸுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. கம்ப்ளைண்ட் பண்ணால் போலீஸ் வருது. அவங்க வந்து ரொம்ப ஒல்லியாக போய் கிட்டத்தட்ட அது பல நாள் இரு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒல்லியாக போய் என்ன செய்யாங்கன்னா போலீஸ் வந்து காப்பாற்றுது அவங்கள. இப்போ போலீஸ்க்கு காப்பாற்றும் போது அவங்கள்ட்ட ஆதார் கார்டை பார்க்குறாங்க, தமிழ்நாடுடைய ஆதார் கார்டு. ஆனால் அவங்கள்ட்ட யூஎஸ் யூஎஸ் வந்து இது இருக்குது, சிட்டிசன்ஷிப் இருக்குது, யூஎஸ் சிட்டிசன்ஷிப் வச்சுருக்காங்க. என்ன அந்த யூஎஸ் சிட்டிசன்ஷிப் வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. அப்போ வந்து இது வந்து இப்போ கட்டப்பட்டு வந்து பல நாட்கள் ஆயிருக்கும்னு என்ன போலீஸ் வந்து சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அவங்க வந்து ரொம்ப வந்து ஒரு கம்புக்குச்சி மாதிரி அஹ், இருக்காங்க. அந்த பாருங்க, அந்த ஃபோட்டோவில் வந்து எல்லாம் தெரியுது பாருங்க. என்ன அவங்க வந்து ஆள், ஆனால் ஒரு ஃபாரினர்ஸ் தோற்ற மாதிரி இருக்காங்க. ஆனால் போலீஸு இந்த என்டிடிவி நியூஸில் வந்து போட்டிருக்காங்க, அது வந்து தமிழ்நாட்டுடைய ஆதார் கார்டு இருக்குது அப்படி அப்படின்னு போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய ஆதார் கார்டு அட்ரஸ் இருக்குன்னு போட்டிருக்காங்க. யூஎஸ் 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 பாஸ்போர்ட் அவங்க வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி என்டிடிவி நியூஸில் வந்து அந்த செய்தி வந்திருக்கு. இது வந்து இன்னைக்கு தான் இந்த நியூஸை பார்த்தேன். சரி உடனே ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். இது அதனுடைய ஃபோட்டோக்கள்லாம் பாருங்கள். அந்த பெண் வந்து நல்ல ஒரு ஃபாரினர்ஸ் தோற்றமாகவே இருக்குது. ஃபாரின் ஒருவேளை வந்து வெள்ளைக்காரன் வந்து த- வெள்ளைக்கார பெண் வந்து தமிழ்நாட்டு ஆணை கல்யாணம் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு கூட தெரியல. ஆனால் கணவர் தான் என்ன செஞ்சாங்கன்னா கட்டி போட்டு தப்பிச்சு போயிருக்கலாம் அப்படின்னு வந்து போலீஸ் வந்து சந்தேகிக்கப்படுது. பாருங்க, இறைவன் வந்து அந்த பெண்.